Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வடை. இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஆஃப் கேஜி அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் தோல் உரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. சின்னதாக கட் பண்ணி உரிக்கும் போது உங்களுக்கு தோல் ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு இது வந்து ஒரு கேரட் துருவுற துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே துருவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு மிக்சியில் அரைக்கும்போது மாவு சூடும் ஆகாது, எண்ணெயும் இழுக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பை தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம துருவி வச்சுருந்த மரவள்ளிக்கிழங்கு சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அந்த மரவள்ளிக்கிழங்குல இருக்கிற தண்ணியே சரியாக போயிடும். இது வந்து நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லா பருப்பையும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. காஞ்ச பச்சரிசி மாவு சேர்க்கும்போது உங்களுக்கு வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது கூட பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பருப்புலேயே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு எதுவும் சேர்க்கலை. நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பத்தலைன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வடை சாஃப்டாக இருக்கும். இது வடை தட்டிக்கலாம். வடை தட்டுறதுக்காக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இலையில கூட தட்டிக்கலாம். இது வந்து மரவள்ளி கிழங்கு மா சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக தட்டி சேர்த்துக்கலாம். வடை தட்டி சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க.
பொட்டி இருந்தால் இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்க மரவள்ளி கிழங்கு அப்படியே கொடுத்தா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வடையாக தட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. எல்லா மாவையும் அதே மாதிரி வடை தட்டி எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே வடை செஞ்சாச்சு. இது கூட நான் இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் வடை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எண்ணெயும் இழுக்கலை, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சிக்கன் குழம்பு கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.